வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் குறித்து மக்கள் கருத்து விரைவில் நீதியமைச்சர் தெரிவிப்பு. திருகோணமலையில் மீண்டும் பதட்டம், போலீஸ் பாதுகாப்போடு அதே இடத்தில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை. புத்தர் சிலையை வைத்து இனவாதத்தை ஏற்படுத்தாதீர்கள், விடுதலை புலிகள் இவ்வாறு செய்யவில்லை, சாணக்கியன் எம்பி சீற்றம். சுதந்திர கட்சி உறுப்பினர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை. அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடல். சவுதியில் கோர விபத்து, தூக்கத்திலேயே பறிபோன குழந்தைகள் உட்பட்ட நாற்பத்தி ரெண்டு இந்தியர்களின் உயிர். யாழில் மழையுடன் வீசிய காற்று, முறிந்து விழுந்த மரத்தால் போக்குவரத்து தடை. இளம் தாயை தீ வைத்துக் கொன்ற சிறுமி சிறையில், காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் நடந்த கொடூரம். அஸ்வெசும பணத்தை பெறச் சென்ற இளம் யுவதி சடலமாக மீட்பு. ஆண்கள் மத்தியில் அதிகரிக்கும் எச் I V தொற்று பாடத்திட்டத்தில் இணைக்க முன்மொழிவு.
பயங்கரவாத தடை சட்டத்திற்கு மாற்றீடாக கொண்டுவரப்படவுள்ள புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் தொடர்பாக விரைவில் மக்கள் கருத்து கோரப்படவுள்ளது.
நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவினால் இந்த விடயம் இன்று நாடாளுமன்றத்தில் அறிவிக்கப்பட்டது. நாட்டில் புதிய சட்டங்கள் மற்றும் சட்டங்களை திருத்துவது குறித்து விசேட நிபுணர்களின் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய தற்போது பதினான்கு விசேட நிபுணர்களின் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம், ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களை கட்டுப்படுத்தல், சட்டத்தை உருவாக்குதல் உள்ளிட்ட செயற்பாடுகளுக்காக இந்த விசேட நிபுணர் குழுக்கள் செயற்படுகின்றன. அதற்கமைய பயங்கரவாத தடை சட்டத்தை திருத்தம் செய்து புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூல வரைவு விசேட நிபுணர்கள் குழுவினால் கையளிக்கப்பட்டுள்ளது. இது தற்போது தமிழ் மற்றும் சிங்கள மொழிகளுக்கு மொழிபெயர்ப்பு செய்யப்படுவதாக அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். அதற்கமைய புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் குறித்து வெகு விரைவில் மக்கள் கருத்து கோரப்பட உள்ளது. அதற்கான நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக நீதியமைச்சர் மேலும் தெரிவித்தார்.
திருகோணமலை கடற்கரையோரமாக அமைந்துள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதி ராஜவிகாரையின் வளாகத்திற்குள் வைக்கப்பட்ட புத்தர் சிலை விவகாரத்தில் நேற்றைய தினம் போலீசாரால் அவ்விடத்திலிருந்து அகற்றப்பட்ட புத்தர் சிலை அரச பாதுகாப்புடன் மீண்டும் இன்றைய தினம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது.
பௌத்த மக்கள் மற்றும் பெரும்பான்மையின மக்கள் இணைந்து ஊர்வலமாக எடுத்து வந்து அந்த புத்தர் சிலையினை வைத்துள்ளனர். மேலும் பௌத்தர்கள் இணைந்து பிரித்து ஓதி வழிபாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். மாவட்ட செயலகத்தில் நடத்தப்பட்ட கூட்டத்தின் பின்னர் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் அதன் அடிப்படையிலேயே அந்த புத்தர் சிலை மீண்டும் அங்கு வைக்கப்பட்டுள்ளதாக அங்கு ஒன்று கூடிய மக்கள் உள்ளிட்ட பௌத்த பிக்குவினர் தெரிவித்தனர். இதேவேளை களத்தில் பெருமளவான போலீசார் மற்றும் அதிரடிப்படையினரும் குவிக்கப்பட்டனர். திருகோணமலை மாநகர சபையின் ஆளுகைக்குட்பட்ட கடற்கரை பகுதியில் ஏற்கனவே உள்ள அரச மரத்துடன் இணைந்த புத்தர் சிலை கட்டுமானத்தை அண்மித்து புதிய வணக்கஸ்தல கட்டுமான பணிகள் நேற்று முன்தினம் நள்ளிரவில் ஆரம்பிக்கப்பட்டன. நேற்று காலை இது தொடர்பில் அறிந்த கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகள் சம்பவ இடத்தை பார்வையிட்ட நிலையில் அங்கு பிக்குகளுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையே முரண்பாடுகள் ஏற்பட்டன. பின்னர் இந்த விடயம் தொடர்பாக திருகோணமலை துறைமுக போலீஸ் நிலையத்தில் திணைக்கள அதிகாரிகள் முறைப்பாடு செய்ததன் அடிப்படையில் கட்டுமான பணிகளை தற்காலிகமாக இடைநிறுத்துமாறு போலீசார் பணித்தனர். ஆனால் அதனை பொருட்படுத்தாது நேற்றிரவு புத்தர் சிலை வைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அந்த இடத்திற்கு வந்த போலீசார் சிலை வைக்கும் செயற்பாட்டை தடுத்த போது பிக்குகளுக்கும் போலீசாருக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டது.
போலீசார் புத்தர் சிலை அகற்றியதுடன் பதற்றமான நிலைமை ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்கு கொண்டுவரப்பட்டது. மேலும் நேற்றைய தினம் இரவு சம்பவ இடத்தில் நடந்த பரபரப்பான நிலை காரணமாக போலீசாரின் கன்னத்தில் அறைந்த பௌத்த பிக்கு உள்ளிட்ட இரண்டு பௌத்த பிக்குகள் திருகோணமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தாங்களாகவே இவர்கள் வைத்தியசாலைக்கு சென்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் பாதுகாப்பு காரணங்களுக்காகவே திருகோணமலையில் புத்தர் சிலை அகற்றப்பட்டதாகவும் அது இன்று மீண்டும் அதே இடத்தில் வைக்கப்படும் என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றில் இன்று அறிவித்திருந்தார். இந்நிலையில் புத்தர் சிலை அங்கு நிறுவப்பட்டுள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
நாட்டில் இனவாதத்தை தூண்டும் செயலாகத்தான் திருகோணமலையில் சட்டவிரோதமான முறையில் புத்தர் சிலையை வைத்துள்ளனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
இன்றைய பாராளுமன்ற அமர்வில் கருத்து தெரிவிக்கையில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் பேசிய அவர்,
பாதுகாப்பு பிரிவை சேர்ந்தவர்கள் போலீஸ் ஸ்டேஷனிலே சென்று ஒரு முறைப்பாடை செய்தார்கள். அந்த முறைப்பாடு சம்பந்தமாக போலீசார் விசாரணை செய்து இது சட்டவிரோதமானது, அதை நிறுத்துவார்கள் என்ற நம்பிக்கையிலே நாங்களும் இருந்த நாங்கள் இதிலே திருவண்ணாமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அருண் அவர்களும் செயல்பட்டதை நான் இந்த இடத்திலே சொல்ல வேண்டும். ஆனால் இரவு எட்டு மணி ஆகிய பொழுது இரவு எட்டு மணிக்கு எங்கேயோ இருந்த ஒரு சிலையை கொண்டு போலீஸ் பாதுகாப்புடன் ஒரு சிலையை வைத்த பிற்பாடுதான் நான் உண்மையிலே கௌரவ அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்களை தொடர்பெடுத்து தொலைபேசியிலே சொல்லியிருந்தேன், இது ஒரு இனவாதமான செயல்பாடு, எதிர்காலத்திலே ஒரு மதங்களுக்கு இனங்களுக்கு எதிரான ஒரு முரண்பாடு வரக்கூடிய ஒரு விடயம், இதிலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று சொன்னால் அது இரவு பத்து மணி பதினோரு மணி அளவிலே நாங்கள் பார்த்து நாங்கள் அந்த சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட அந்த விஹாரைக்குள்ளே வைக்க இருந்த அந்த சிலையை அவர்கள் அகற்றி சென்றார்கள். ஆனால் இன்று காலையிலே நான் அதை உண்மையிலே அமைச்சரை அமைச்சருடைய செயல்பாடை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய செயல்பாடை வரவேற்றிருந்தேன். ஆனால் இன்று காலையிலே பார்த்தால் அமைச்சர் அவர்களும் இந்த இனவாதிகளுடைய கருத்துகளுக்கு பயப்பட்டு, இல்லை இந்த சிலையை பாதுகாக்கிறதுக்காகத்தான் நாங்கள் வெளியிலே எடுத்து சென்றோம், சிலை வைத்ததுக்கு பிழை இல்லை என்று சொன்னார். ஆனால் அந்த காணொலிகளை பார்த்தா அதை பாதுகாக்கிறதுக்கு எடுத்துட்டு போன மாதிரி தெரியவில்லை, அதை அகற்றினதுதான். ஆனா அதிலே இன்னொரு விடயத்தை சொன்னார், சிலைக்கு பாதுகாப்பு இல்லாதபடியினால் தான் நாங்கள் அதை அகற்றினோம் என்று சொன்னார். நான் கௌரவ அமைச்சர் அவர்கள் இந்த இடத்திலே சபையிலே இல்லை, பிரதி அமைச்சர் இருக்கின்றார். நான் அமைச்சருடைய அந்த அந்த கருத்தை வன்மையாக கண்டிக்கின்றேன். முப்பது வருடம் யுத்தம் நடந்த காலப்பகுதியிலும் கூட வடக்கு கிழக்கிலே எந்த ஒரு பௌத்த மதத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு சின்னங்களோ விடுதலை புலிகளால் கூட அளிக்கப்படவில்லை. அப்ப தமிழ் மக்கள் இந்த இரவோடு இரவாக போய் சிலைகளை உடைக்கிற மக்கள் அல்ல.
உள்ளூராட்சி நிறுவனங்களில் இவ்வாண்டு வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றுவதில் தேசிய மக்கள் சக்தி கட்சியை ஆதரித்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினர்கள் மீது கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என அக்கட்சி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
கட்சியின் முடிவுக்கு மாறாக செயல்பட்ட இந்த உறுப்பினர்கள் மீது ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவாக வாக்களித்த உறுப்பினர்களின் கட்சி உறுப்பினர் பதவியை தற்காலிகமாக இடைநிறுத்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. இந்த உறுப்பினர்களிடம் ஏற்கனவே அதற்கான காரணங்கள் கோரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்காலத்தில் அவர்கள் மீது கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கட்சி மேலும் தெரிவித்துள்ளது.
பல கோரிக்கைகளை முன்வைத்து இன்று காலை முதல் தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்த அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் பிரதிநிதிகள் குழு ஒன்று ஜனாதிபதி செயலகத்திற்கு சென்றுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் தலைமையில் இடம்பெறவுள்ள பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்வதற்காக அவர்கள் அங்கு சென்றுள்ளனர். அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் உயர்மட்ட அதிகாரிகள் பலர் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டுள்ளனர். குறித்த பேச்சுவார்த்தை தற்போது ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி பருத்தித்துறை நகர சபைக்கு எதிராக பருத்தித்துறை கொட்டடி மக்கள் போராட்டம் ஒன்றினை இன்று காலை முன்னெடுத்துள்ளனர்.
ஹொட்டடி மீனவர்களின் படகு திரைப்படத்திற்காக தூர்வாரப்பட்ட மண்ணை இதுவரை அகற்றவில்லை என்று தெரிவித்து குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதில் குறித்த மண்ணை அகற்றுமாறு கோரி தவிசாளரிடம் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த தவிசாளர் உடனடியாக மணல் அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவித்தார்.
சவுதி அரேபியா மதீனா அருகே மக்காவுக்கு புனித பயணம் சென்ற பயணிகளை ஏறி சென்ற பேருந்து ஒன்று டீசல் தாங்கியுடன் மோதியதில் குறைந்தது நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது.
இறந்தவர்களில் பலர் இந்தியர்கள் என்று சவுதி அரேபிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. முப்ரிகாத் அருகே இன்று அதிகாலை ஒன்று முப்பது மணியளவில் இந்த விபத்து நடந்தபோது பேருந்து மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சென்று கொண்டிருந்ததாக கூறப்படுகின்றது. பேருந்திலிருந்த பெரும்பாலான பயணிகள் தெலுங்கானாவின் ஹைதராபாத்தைச் சேர்ந்தவர்கள் என்று அந்த செய்திகள் தெரிவிக்கின்றன. விபத்தின் போது பல பயணிகள் தூங்கிக் கொண்டிருந்ததாகவும் மோதலுக்கு பிறகு பேருந்து தீப்பிடித்து எரிந்தபோது அவர்கள் தப்பிக்க வாய்ப்பில்லை என்றும் கூறப்படுகின்றது. பலியானவர்களில் குறைந்தது பதினோரு பெண்களும் பத்து குழந்தைகளும் அடங்குவதாக கூறப்பட்ட போதும் அந்த தகவல் இதுவரையில் உறுதிப்படுத்தப்படவில்லை. காயமடைந்தவர்களில் சிலர் ஆபத்தான நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணம் சுழிபுரம் பகுதியில் மரம் ஒன்று வீதிக்கு குறுக்கே முறிந்து வீழ்ந்ததில் போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளது. யாழில் நேற்றிரவு மழையுடன் வீசிய காற்று காரணமாக இந்த மரம் முறிந்து வீழ்ந்துள்ளது. இதனால் மின்கம்பமும் முறிந்ததால் மின்தடையும் ஏற்பட்டது. அத்துடன் அராலி பகுதியில் ஐந்து வீடுகளுக்குள் வெள்ளமும் பூந்துள்ளது. இந்த நிலையில் விரைந்து செயல்பட்ட வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் தலைமையிலான குழுவினர் வீதிக்கு குறுக்காக முறிந்து வீழ்ந்த மரத்தை வெட்டி போக்குவரத்தை சீர்படுத்தினர். அத்துடன் அராலி பகுதியில் வீடுகளுக்குள் புகுந்த வெள்ள நீரை வெளியேற்றும் பணியிலும் அந்த குழுவினர் ஈடுபட்டனர். பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் பொது இடம் ஒன்றில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டதாக வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் சண்முகநாதன் ஜெயந்தன் தெரிவித்தார். வடக்கு கிழக்கில் பல பகுதிகளுக்கும் கிடைத்து வரும் கனமழை மேலும் இரண்டு நாட்களுக்கு நீடிக்க வாய்ப்புள்ளது என்று யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவரும் காலநிலை அவதானிப்பாளருமான பேராசிரியர் நா பிரதீபராஜா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாணந்துறை பிரதேச சபையின் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிப்பதற்காக கூட்டப்பட்ட இன்றைய அமர்வில் அமைதியின்மை ஏற்பட்டது.
சபை உறுப்பினர்களின் சிரேஷ்டத்துவத்திற்கு அமைய ஆசனங்கள் முறையாக ஒதுக்கப்படவில்லை என கூறி ஏற்பட்ட முரண்பாடே இந்த அமைதியின்மைக்கு காரணமாகும் என தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் பாணந்துறை பிரதேச சபை தவிசாளர் தர்மஸ்ரீ பெரேரா தலைமையிலும் செயலாளர் நுவன் பெர்னாண்டோவின் பங்கு பற்றுதலுடனும் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கும் நடவடிக்கை இடம்பெற்று வருகிறது.
பதுளையில் தாயை பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து கொலை செய்த மகள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் சிறுமி ஒருவர் தனது தாய் மீது பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துள்ளார். பதுளை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த தாய் நேற்று உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் உயிரிழந்த பெண் பதுளை எகொடவெலவை சேர்ந்த இருபத்தி எட்டு வயது துலாஞ்சலி குமாரி என்ற பெண் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சிறுமி எகொடவெலவை சேர்ந்த பதிமூன்று வயது மாணவி என தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் கடந்த நான்காம் தேதி நடந்ததாக போலீசார் தெரிவித்தனர்.
அஸ்வெசும பணத்தினை பெற இரத்தினபுரிக்கு சென்ற இருபத்தி ஒரு வயது யுவதி ஒருவர் நேற்று காலை நீரில் மிதந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக வெவல்வத்த போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இது ஒரு சந்தேகத்திற்கிடமான மரணம் என்று விசாரணை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். குறித்த யுவதி அணிந்திருந்த ஆடைகள் அவரது உடல் கண்டுபிடிக்கப்பட்ட இடத்திற்கு அருகில் காணப்பட்டுள்ளதுடன் அவரது கால் சட்டை பையில் பதினோராயிரம் ரூபாய் பணம் இருந்ததாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். டெமோதர ஆற்றிலிருந்து வெவல்வத்தில் உள்ள பனகொட சிறிய நீர்மின் நிலையத்திற்கு தண்ணீர் கொண்டு வரும் குழாயின் அருகில் உடல் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ஒன்றரை மணி நேரம் உடல் அடையாளம் காணப்படவில்லை எனவும் பின்னர் இறந்த யுவதியின் பெற்றோர் தங்கள் மகள் என அடையாளம் கண்டுள்ளனர். மர்மமான முறையில் உயிரிழந்த இளம்பெண் இரத்தினபுரி ஹபுகஸ்தென்ன கல்லெல்ல பகலஹெல்ல பகுதியை சேர்ந்த முத்தையா பேபி ஷர்மி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் வங்கியில் அஸ்வெசும நிதி உதவி பெறுவதற்காக கடந்த பதினைந்தாம் தேதி காலை பத்து மணியளவில் வீட்டிலிருந்து இரத்தினபுரி நகரத்திற்கு புறப்பட்டார். அவரை தேடிய போது நீரில் உடல் மிதப்பதாக தகவல் கிடைத்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் யுவதி கொலை செய்யப்பட்டாரா என்பதை அறிய இரத்தினபுரி போதனா வைத்தியசாலையில் இன்று பிரேத பரிசோதனை நடத்தப்பட உள்ளது. வெவல்வத்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தேசிய பாலியல் நோய் எய்ட்ஸ் தடுப்பு வேலை திட்டத்தின் சமீபத்திய தரவுகளின்படி இலங்கையில் ஆண்களை மட்டுமே மையமாக கொண்ட எச் I V தொற்றுக்கள் அதிகரித்து வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஏப்ரல் ஜூன் வரையான காலப்பகுதியில் மட்டும் இருநூறு புதிய எச்ஐவி தொற்றுக்கள் பதிவாகியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் காலாண்டில் இருநூற்றி முப்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த தரவுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இதுவரை எச்ஐவி தொற்று காரணமாக இருபத்தி மூன்று இறப்புகள் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நாற்பத்தி ஏழு பேர் எச்ஐவி தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதே நேரத்தில் நாடு முழுவதும் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான எச்ஐவி பரிசோதனைகள் நடத்தப்பட்டன. இந்த போக்கு அதிகரித்து வருவதனால் தேசிய பாலியல் நோய் எய்ட்ஸ் தடுப்பு வேலை திட்டம், ஆணுறைகளின் பயன்பாடு, முன்னெச்சரிக்கை மருந்துகள், சம்பவத்திற்கு பின்னரான தடுப்பு மருந்துகள் உள்ளிட்ட எச்ஐவி தடுப்பு கல்வியை பாடசாலை பாடத்திட்டங்களில் இணைக்க முன்மொழிந்துள்ளது. எனினும் இந்த முன்மொழிவு இன்னும் ஆய்விற்கும் விமர்சனங்களுக்கும் உள்ளாகியுள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல, அவரது மகன் ட்ராமித் ரம்புக்வெல்ல, மகள் உள்ளிட்ட நான்கு பிரதிவாதிகள் மீது லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட இரண்டு வழக்குகள் தொடர்பாக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மொஹமட் மிகால் முன்னிலையில் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. கெஹலிய ரம்புக்வெல்ல, ட்ராமித் ரம்புக்வெல்ல, மகள் அமாலி நயனிகா ரம்புக்வெல்ல மற்றும் அவர்களது பணிப்பெண் நிபுணி கிருஷ்ணஜினா ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட இரண்டு வழக்குகளுக்கு அமைய குற்றப்பத்திரிகை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு பிரதிவாதியையும் தலா ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கப்பிணை மற்றும் தலா பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் செல்ல அனுமதித்த நீதிபதி அவர்களின் வெளிநாட்டு பயணங்களுக்கு தடை விதிக்குமாறும் உத்தரவிட்டார். அதனை அடுத்து முன் விசாரணைக்காக அந்த இரண்டு வழக்குகளையும் ஜனவரி மாதம் பன்னிரண்டு மற்றும் பதினான்காம் தேதிகளில் அழைக்குமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது மகன் ரமித் ரம்புக்வெல்ல ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மற்றொரு வழக்குக்கும் இதன்போது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இதன்போது அவர்களை ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கப்பிணை மற்றும் தலா பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் செல்ல நீதிபதி உத்தரவிட்டார். அந்த வழக்குகளையும் மீண்டும் முன் விசாரணைக்காக ஜனவரி மாதம் இருபதாம் தேதி அழைக்குமாறும் இதன்போது உத்தரவிடப்பட்டது. அமைச்சராக கடமையாற்றிய காலப்பகுதியில் முறைகேடாக சொத்துக்களை ஈட்டியமை தொடர்பிலேயே இந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐயப்பன் விரதமானது இன்றைய தினம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் வவுனியா தாண்டிக்குளம் ஐயனார் ஆலயத்தில் ஐயப்ப சாமிகளுக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது கிருஷ்ணா குருசாமியால் விசேட பூஜைகளும் மேற்கொள்ளப்பட்டதுடன் ஐயப்ப விரத முறைகள் தொடர்பாகவும் ஐயப்ப சாமிகளுக்கு விளக்கமளிக்கப்பட்டிருந்தது. இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டம் குருக்கள் மடம் ஸ்ரீ ஐயப்பன் தேவஸ்தானத்தில் புனித மாலை அணியும் நிகழ்வு இன்றைய தினம் பக்திபூர்வமாக நடைபெற்றது. ஆலயத்தில் இன்று அதிகாலை இடம்பெற்ற கணபதி ஹோமத்தை தொடர்ந்து விசேட அபிஷேக ஆராதனை நடைபெற்று வசந்த மண்டப பூஜையை தொடர்ந்து ஐயப்ப சுவாமி புனித விரதமாலை அணியும் நிகழ்வு நடைபெற்றது. ஐயப்ப சுவாமியின் அருள் வேண்டி பல நூற்றுக்கணக்கான பக்தர்களும் சுவாமிமார்களும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த விரத பூஜை வழிபாடுகள் யாவும் விஸ்வ பிரம்மஸ்ரீ சுபேஸ்வரன் குரு சுவாமி தலைமையில் குழுவினரால் நடாத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
புத்தளம் உடப்பு ஆண்டிமுனை வம்மி வட்டவான் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஐயப்ப சுவாமி ஆலயத்திலும் மாலை அணிதல் நிகழ்வுகள் இன்று இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் குருசாமி சின்னையாதாஸ் தலைமையில் பக்தர்களுக்கு மாலை அணிவித்தல் நடைபெற்றது. மேலும் சபரிமலை ஐயப்ப விரதம் உலகம் பூராகவும் உள்ள ஐயப்ப பக்தர்களால் கடைபிடிக்கப்பட்டு வருவதுடன் குறித்த மலைக்கு யாத்திரையினையும் வருடா வருடம் மேற்கொள்கின்றனர். இந்த நிலையில் இலங்கையில் அரசானது சபரிமலை யாத்திரையை புனித யாத்திரையாக இவ்வருடம் பிரகடனப்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் குருசோல்டு வீதியை பிறப்பிடமாகவும் இளவாலை திருக்குடும்ப கன்னியர் மடத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அருட்சகோதரி மேரி ஜிப்ரியன் வரப்பிரகாசம் அவர்கள் பன்னிரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் அரியாலையை பிறப்பிடமாகவும் கனடா மான்ட்ரியலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சந்திரபவானி ராசாத்தி அவர்கள் ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். கியாழ்ப்பாணம் நெடுந்தீவை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிதம்பரப்பிள்ளை குழந்தைவேலு செல்லையா அவர்கள் ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று கிளிநொச்சியில் காலமானார். வவுனியா மாணிக்க மடுவை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த கிருஷ்ணபிள்ளை பரமானந்தம் அவர்கள் பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.